2 நாள் இங்கே இரு, அப்புறம் என்னை வந்து பாரு. மரணத்தை முன்பே கணித்த எம்ஜிஆர் சரோஜாதேவியிடம் பேசிய கடைசி வார்த்தை. வீடியோவை முழுமையாக தெரிஞ்சுக்க நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவை இயற்கையோடு இணைந்து பேசியிருக்கோம். அதனால் பின்னாடி வரும் அந்த காற்று சவுண்டை மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சமீபத்தில் மறைந்த பழம்பெரும் நடிகை சரோஜாதேவி எம்ஜிஆர் தன்னிடம் பேசிய கடைசி வார்த்தை இதுதான் என்று சொல்லும் பழைய வீடியோ ஒன்று இணையத்தில் வைரலாகி வருகிறது. தமிழ் சினிமாவிலும் அரசியலிலும் தனக்கென தனி இடத்தை பிடித்த எம்ஜிஆர் இப்போது இல்லை என்பது மக்களுக்கு தெரியும். ஆனால் மக்கள் மனதில் வாழ்ந்து வருகிறார் எம்ஜிஆர் அவர்கள். அவர் தனது மரணத்தை முன்பே கணித்து விட்டார் என்று சமீபத்தில் மறைந்த நடிகை சரோஜாதேவி ஒரு பேட்டியில் கூறியுள்ளார். நாடக நடிகராக இருந்து தமிழ் சினிமாவில் 1936ஆம் ஆண்டு வெளியான சதி லீலாவதி என்ற படத்தின் மூலம் திரைத்துறையில் அறிமுகமானார் எம்ஜிஆர். அதன் பிறகு 10 வருடங்களாக சினிமாவில் இரண்டாவது ஹீரோவாக நடித்திருந்தார் எம்ஜிஆர் அவர்கள். 1947ஆம் ஆண்டு வெளியான ராஜ்குமாரி என்ற படத்தின் மூலம் சினிமாவில் ஹீரோவாக அறிமுகமானார் எம்ஜிஆர். அதன் பிறகு பல வெற்றி படங்களை கொடுத்த எம்ஜிஆர் திருடாதே படத்தில் சரோஜாதேவி நாயகியாக மாறினார். அதன் பிறகு தான் இயக்கி தயாரித்து நடித்த நாடோடி மன்னன் படத்தில் பானுமதி விலகி கொள்ள இரண்டாவது கதாநாயகியாக சரோஜாதேவி அறிமுகமானார். அதன் பிறகு சரோஜாதேவிக்கு தொடர்ந்து எம்ஜிஆர் அவர்கள் படத்தில் வாய்ப்பு கொடுத்தார். எம்ஜிஆர் மறைவதற்கு முன்பு அன்றிரவு ராஜீவ்காந்தி நிகழ்ச்சி முடித்து உறங்க சென்றார். மறுநாள் டிசம்பர் 24ஆம் தேதி காலையில் நான் தங்கியிருக்கும் அறையில் போன் வந்தது. ஹோட்டல் ஊழியர் அம்மா உங்க ஹீரோ போய்விட்டார் என்று சொன்னதை கேட்ட எனக்கு நெஞ்சே வெடித்துவிட்டது. ஒரு கணம் எனக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. அந்த ஊழியரிடம் என்ன சொல்றீங்க, தலைவர் போய்விட்டாரா என்று அழுந்தபடியே நான் போய் தலைவரை பார்க்க சென்றேன். போய் சென்று பார்த்தால் அந்த ஊழியரிடம் என்ன சொல்றீங்க, தலைவர் போய்விட்டாரா என்று நான் அழுந்தபடியே போய் தலைவரை பார்த்தேன். தலைவரின் மரணம் எனக்கு தாங்க முடியவில்லை என்று நான் கதறி அழுந்தேன். அடுத்த ஒரு வீடியோ இயற்கையிலிருந்து விலகிட்டு பேசுகிறேன். அடுத்து நல்லபடியாக உங்களுக்கு வீடியோ வரும். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.